வணக்கம். இன்றைய ஜீவா சினிமால நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த AMARAN படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியாயிருக்கு. இது ஒரு மறைந்த mukuntrhan அந்த இராணுவத்தினருக்கு மரியாதை செய்கின்ற படம், அவருடைய வாழ்க்கை கதையை படமாக எடுக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த ட்ரெய்லர்ல வந்ததுக்கு பிறகு இதுல ஒரு காதல் இருக்கு, ஒரு குடும்பம் இருக்கு, அதை அவங்க காமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஒரு போர்க்களம் மட்டும் இல்ல, ஒரு இராணுவ காட்சி மட்டும் இல்ல, ஒரு ஆர்மி மேனுடைய டிராவல், ஒரு ஃபேமிலி டிராவல் இதுல வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது அந்த விஷயங்கள் வந்து தெரியுது. இதுல நம்ம நான் அதை பார்க்குற விஷயம் எப்படின்னா, ஒவ்வொரு படமும் யாருக்கான ஒரு பிரேக் த்ரூவா இருக்க போகுது, இயக்குனருக்கா, சிவகார்த்திகேயனுக்கா, நடிச்ச நடிகைக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாய் பல்லவி இந்த படத்துல வந்து கூடுதல் வலு சேர்க்கின்ற, அழகு சேர்க்கின்ற ஒருவரா இருப்பார்னு பாக்குறேன். ஏன்னா சாய் பல்லவிக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கு. அவருடைய படங்கள் எவ்வளவு நாள் ஓடுதோ இல்லையோ, சாய் பல்லவி அப்படிக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டீசெண்டான இமேஜ் இருக்கு, தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி எல்லாவற்றிலும். அதனால இவங்க இருப்பது இந்த படத்துக்கு ஒரு கூடுதல் அழகு வலு சேர்க்குங்கிறது இந்த ட்ரெய்லரை பார்த்தாலே நமக்கு தெரியுது. அப்புறம் ஏற்கனவே இருந்த ஒரு தமிழ் ஒரு அப்புறம் ஒரு உண்மை சம்பவம் அப்படிங்கிறப்ப மக்கள்கிட்ட கூடுதல் எதிர்பார்ப்பு இருக்கும். இதெல்லாம் சேர்த்து இந்த படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு வருது. தீபாவளிக்கு வர படங்கள்ல ஒரு மாஸ் கமர்ஷியல் படமா இதை முதன்மையாக எதிர்பார்க்கறாங்க. சிவகார்த்திகேயனுக்கும் இந்த படம் வந்து கை தூக்கி விடும், ஒரு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வாய்ப்பா இருக்குங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா, sivakarthikeyan வந்து என்ன மாதிரியான ஹிட்டை கொடுத்தவர், என்ன மாதிரியான இமேஜ் இருக்கிறவர் என்றால் அவருக்கு வந்து குழந்தைங்க மாசு இருக்கும், லேடிஸ் மாசு இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தான். அதுதான் அவருக்கு மிகப்பெரிய பலம். அதனாலதான் பெரிய மார்க்கெட். இப்போ sivakarthikeyan படத்துக்கு வீட்டில் உள்ள குழந்தைங்க அழுது கூட்டிட்டு போனாலே பேரண்ட்ஸும் வந்தாகணும். ஸோ எப்படின்னா ரெண்டு குழந்தைங்க அடம் பிடிச்சிச்சுன்னா பேரண்ட்ஸோட சேர்த்து அஞ்சு டிக்கெட் நாலு டிக்கெட் கண்டிப்பாக போடுற மாதிரியான ஒரு சூழல் வரும். இது எல்லாமே ப்ளஸ். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய பலம்ங்கிறது பெண்கள் ரசிச்சது, ரஜினிகாந்துக்கும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ரசிச்சது. ஆஹ் விஜயகாந்துடைய மிகப்பெரிய பலமும் இல்லை கிராமத்துல இந்த மாதிரி பகுதியில் பெண்கள் விரும்புவாங்க விஜயகாந்த் படத்துக்கு போகணும்னு. ஸோ லேடிஸ் மாஸ் அமையிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. லேடிஸ் மாஸ் அமையிறவங்க தான் உச்சத்துக்கு போவாங்க. லேடிஸ் மாஸோட சேர்த்து ஆக்ஷனும் அமையும் போது ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு பெறுவாங்க. அது எம்ஜிஆருக்கும் அமைந்தது, ரஜினிகாந்துக்கும் அமைஞ்சது. ரஜினிகாந்த் படங்கள் ஃபேமிலியாகவும் பார்ப்பாங்க, ரசிகர்களும் வெறித்தனமான ஆக்ஷன் படங்களை அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி ரெண்டு விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரியான வெற்றி பெற்ற நடிகர்கள்லாம் அப்படிதான். விஜய்க்கும் அப்படிதான், லேடிஸ் மாஸ் அவருக்கு அதிகம், குழந்தைங்க மாஸ் அதிகம். அதே மாதிரி அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ. ஸோ இது எல்லா காரணிகளும் அமையும் போதுதான் ஒரு ஒரு ஆள் ரஜினிகாந்தாவோ விஜயாவோ மாற முடியும். சிவகார்த்திகேயனை பொறுத்தவரையும் அவருக்கு ஒரு நல்ல ரசிகர் பலம் உண்டு, ஒரு ஓப்பனிங் இருக்கக்கூடிய நடிகராக தான் அவர் இருக்கிறாரு. ஆனால் குழந்தைகள் பெண்கள் மாஸ் தானே ஒழிய சிவகார்த்திகேயனுக்கு வெறித்தனமா ரஜினிகாந்த் மாதிரியான வெறித்தனமான ரசிகர் பலமோ ஆக்ஷன் ஃபேஸோ அவருக்கு இல்லை. ஆனா அந்த ஃபேஸ் வேற நடிகர்களுக்கு இருந்தது. இப்ப சிம்புக்கு ஆக்ஷன் ஃபேஸ் இருந்தது. அவர் யூத்தா இருக்கும்போது இருந்தே ஓப்பனிங்ல இருந்தே அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ, ஒரு ஃபைட் பண் பயங்கரமா பண்ணுவாரு அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல அவர் தெளிவா தன்னை வரையறுத்து கொண்டார். தனுஷுக்கு தொடக்கத்துல அவருடைய உடல் அமைப்பெல்லாம் வச்சு பார்த்து அவரை கிண்டல் அடிக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்தது. இப்ப பாத்தீங்கன்னா சுல்லான் படத்துல எல்லாம் அவர் ஹீரோயிசம் பண்ணும்போது எல்லாருமே சிரிச்சாங்க. யோ என்ன விஜயகாந்துக்கு கொடுக்குற படத்தை போய் தனுஷ் கொடுத்துருக்கீங்க, காமெடி ஆச்சு. படமும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்ததை நம்ம பார்த்தோம். ஆஹ் இவரு தேவதையை கண்டேன் படத்துல பைல்வான் ரங்கநாதன் ஒரு சீன்ல ஏதோ தனுஷை பார்த்து வாங்க ப்ரூஸ்லி அப்படின்னு ஏதோ கிண்டலா கூடுவாராம். அப்ப தனுஷ் சொல்லுவாரா, என்னை அப்படி கூப்பிடாதீங்க, நான் வந்து ரொம்ப சாதாரண ஆளாவே என்னை அடையாளப்படுத்துங்க அப்படின்னு சொன்னாராம். ஆனா அப்படி இருந்த தனுஷ் ஒரு பாவப்பட்ட கதா கதாபாத்திரம், ஒரு இறக்கப்படுறவங்க, இந்த மாதிரி அடுத்தவங்க வந்து ஃபீல் பண்ற மாதிரியான கேரக்டரா பண்ணிக்கிட்டு வந்தார். அந்த நடிகர் இன்னைக்கு ஆக்ஷன் ஹீரோ ஆயிட்டார். இன்னைக்கு தனுஷ் ஆக்ஷன் ஹீரோவா மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அவர் அடிக்கிற மாதிரி சீனு, நாலு பேரை மிதிக்கிற மாதிரி சீனை நம்புறோம். சத்யராஜ் மாதிரி உடல் கட்டு, சரத்குமார் மாதிரி உடற்கட்டு இருந்தா மட்டும் இல்ல, தனுஷ் இன்னைக்கு பத்து பேர் அடிக்கிறாங்கன்னு சொன்னாலும் அப்படி ஒரு இமேஜ் உருவாயிருச்சு. ஸோ தனுஷும் ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னா நம்பக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. ஆஹ் இவர் சிம்பு ஆல்ரெடி அந்த நிலையில தான் இருக்கிறாங்க. ஆனா சிவகார்த்திகேயனுக்கு அந்த இமேஜ் வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இந்த படத்தின் மூலம் அந்த இமேஜ் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். பொதுவா ஹீரோக்களுக்கு வந்து போலீஸ் படங்களே வந்து ஒரு ஆக்ஷன் பேஸ் கொடுக்கறதுக்காக தான் கொடுப்பாங்க. இப்ப சிவாஜி கணேசனுக்கு எவ்வளவு படம் நடிச்சாலும் தங்கப்பதக்கம் அப்படின்னா இன்னைக்கும் நம்ம போலீஸ் படங்களை சிவாஜி அவர்கள் நடித்த அந்த தங்கப்பதக்கம், அந்த கம்பீரம், அந்த கண்ணியம், அந்த மிடுக்கு, அந்த தோற்றம், அந்த உடல் மொழி அவன் மிரண்டுருவான். இன்னைக்கு வரையும் அஜித் குமார் கடைசி அந்த கௌதம் வாசுதேவன் படத்துல நடிச்ச அந்த படத்தில் கூட தங்கப்பதக்கம் சிவாஜி கணேசனுடைய சாயல் வந்து அந்த கான்செப்ட் தான் எடுத்திருப்பாங்க. ரஜினிகாந்தனுடைய மூன்று முகம். இது இனிமே வரப்போற எந்த சினிமா ஹீரோ வந்து தன்னை வந்து போலீஸா நினைச்சுக்கிட்டாலும் மூன்று முகம் அலெக்ஸ் பாண்டியனுடைய இன்ஸ்பிரேஷன் இல்லாம பண்ண முடியாது. அதனுடைய தொடர்ச்சி தான் சிங்கமா இருக்கட்டும், விக்ரமோட சாமி எல்லாமே பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசனுடைய தங்கப்பதக்கம், ரஜினிகாந்தனுடைய மூன்று முகம், இதனுடைய தொடர்ச்சி தான். அந்த வகையில சிவகார்த்திகேயனுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான ஹீரோ இவரு, சாஃப்ட் ஹீரோ, ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இவருக்கு அதிகமா இருக்கும். இந்த விஜய் டிவியோட நகைச்சுவை, ஸ்டாண்டப் காமெடி, இந்த பேட்டர்ல இருந்து ஒரு ஹீரோங்கிற கான்செப்டுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற அந்த இமேஜ் அவருக்கு இருக்கு இல்லையா? அந்த இமேஜை தாண்டி இல்லப்பா இவரும் ஒரு விஜய் மாதிரி தான், அஜித் மாதிரி தான், ஆஹ் இவருக்கு ஆக்ஷன் பிளாக் இருக்கு, இவரும் ஆக்ஷன் பண்ணுவாரு, ஆக்ஷன் வந்து அவங்கள மாதிரியே ஒரு ஹீரோயிசமா அவர் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை இந்த படம் தரும்னு நான் ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு அந்த ஹோப் கிடைக்குது. அந்த பில்டப் வந்து இதுல உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா போலீஸ் படமும் மிலிட்ரி படமும் ஹீரோக்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்தை நகர்த்தும். இப்ப விஜயகாந்த் போன்றவர்களுக்கு போலீஸ் கட்டப்புங்கிறது அப்படியே பொருந்தும். ஊமை விழிகள், மாநகர காவல், புலன் விசாரணை, சேதுபதி ஐபிஎஸ், கேப்டன் பிரபாகரன், உளவுத்துறை, அவர் போலீஸார் நடிச்ச படங்கள் எல்லாமே விஜயகாந்துக்கு அந்த தோற்றம், அந்த அந்த போலீஸ் கோட் ஒன்று போட்டிருப்பார், ரெயின் கோட் மாதிரி ஒரு கோட்டு போட்டு அவர் வந்து இப்படி நின்னார்னா அது வந்து அவருக்குன்னே இருக்கிற மாதிரி இருக்கும். அது போலீஸ் கெட்டப் அவருக்கு நல்லா இருக்கும். மிலிட்ரி இந்த மாதிரி விஷயங்களையும் நிறைய போய் அவர் பண்ணிட்டாரு. பாகிஸ்தான் பார்டர் வரையும் போய் விஜயகாந்த் வந்து சண்டை போட்டு வந்துட்டாரு. அவருக்கு அந்த கெட்டப் சரியா இருக்கும்.
ரஜினிக்கு பாத்தீங்கன்னா மூன்று முகம், அதுக்கப்புறம் கொடி பறக்குது, பாண்டியன் ஐபிஎஸ் நிறைய படங்கள் அவர் நடிச்சிட்டாரு. இருந்தாலும் மூன்று முகம் தான் அவருக்கு வந்து அந்த கெட்டப் செம்மையா இருந்தது. கமலஹாசனை பாத்தீங்கன்னா போலீஸ் படங்கள்ல காக்கி சட்டை வந்து செம்ம, அது அது போலீஸ்காரர் எப்படி ஒருத்தர் ட்ரைனிங் எடுப்பாரோ, ஆர்ம்ஸ் எப்படி வச்சிருப்பாரோ, எப்படி உடல் வாக மெயின்டைன் பண்ணுவாரோ, அப்படி அந்த அந்த கனவோட வந்த படம் காக்கி சட்டை. படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இப்படி ஒவ்வொரு நடிகருக்கும் போலீஸ் படங்கள்ங்கிறது ஒரு பெஞ்ச் மார்க். சத்யராஜ் கேட்கவே வேணாம், வால்டர் வெற்றிவேல், மலபார் போலீஸ்ன்னு அவர் ஹைட்டுக்கும் தோரணைக்கும் அந்த போலீஸ் கெட்டப்ல அவ்வளவு அழகா இருப்பார். அவர் போலீஸ் ட்ரெஸ் ஃபுல்லாட்ட போட்டு வந்தாலும் சரி, மஃப்டியில வந்தாலும் சரி, யூனிஃபார்ம்ல போட்டாலும் சத்யராஜ் அவ்வளவு கம்பீரமா இருப்பார். அது ஹைட் ஒரு பிளஸ், உடல் வாகையும் அப்படி அழகா மெயின்டைன் பண்றது, அந்த அந்த உயரத்துக்கு அவர் கம்பீரமா ரெண்டு பேசுற வசனம் போலீஸ்க்கு கம்மியா இருக்கும். சோ அப்ப இந்த வரிசையில் சிவகார்த்திகேயன் வருவாரா? ஏற்கனவே அவர் ஒரு போலீஸ் கெட்டப் பாக்கி சட்டை மாதிரிலாம் நடிச்சாலுமே இது ஒரு ஆர்மி மேன், அதுவும் நிஜ கதாபாத்திரம், ஒரு உண்மையான ராணுவ வீரருக்கு செய்யக்கூடிய கௌரவம், இவ்வளவு சுமைகளை தாங்கி இந்த படத்தை பண்ணுகிற போது அவர் இந்த படத்தில் கண்டிப்பாக இந்த கேரக்டருக்கெல்லாம் நியாயம் செய்யும் பட்சத்தில் பெரிய அளவில் ரீச் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த படம். ஆனா பொதுவா ஆர்மி தொடர்பான படங்கள் நம்ம சினிமால மிகப்பெரிய வெற்றியை பெற்றதில்லை. போலீஸ் சினிமாக்கள் வெற்றி பெற்றிருக்கு, ஆனால் ஆர்மி சினிமாக்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றதில்லை. இப்ப இந்தியன்ல கூட பாருங்க, கமலஹாசன் ஆர்மி மேனா இருந்தாலும் கதை வந்து ஆர்மி மேன் கிடையாது, அது சும்மா ஒரு கிளிப்பிங்கா வந்துட்டு போயிடும். ஆர்மி சம்பந்தமா இப்ப அஜித் கூட ஆர்மி சம்பந்தமா ஒரு படம் நடிச்சு பெரிய லெவல்ல வெற்றி பெறல. ஜீவா ஆர்மி தொடர்பா காஷ்மீர் பார்டர் தொடர்பா எடுத்து அது ஒன்றும் பெரிய வெற்றி பெற்ற படமா இல்லை. இந்த மாதிரி நிறைய படங்களை சொல்லலாம் ஆர்மி தொடர்பா நடிச்ச படங்களை. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு இந்த தெலுங்கு படம் ஒரு படம் வந்து தமிழ்ல கூட டப்பாச்சு, சீதாராமன் ஒரு படம். அந்த படம் வந்து பயங்கரமான லவ் ஸ்டோரிங்கிற கான்செப்ட்லயும் ஆர்மி இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகா படம் கொண்டு போயிருந்தாங்க. படம் கமர்ஷியலா மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஒரு மாதிரி எல்லோருக்கும் பிடிச்சது, யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்கும், ஆஹ் பொதுவான சினிமா காதலர்கள், அப்புறம் ஆர்மி, இந்த மாதிரி போலீஸ் ஆக்ஷன் விரும்பக்கூடிய ஆக்ஷன் பிரியர்கள் எல்லோரையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு படம் அமைஞ்சதுன்னா அது SEETHRAMAN தான். எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது லைட்டா அந்த படத்தினுடைய சாயல் லைட்டா தெரியுது. இது நிஜ கதை, ஆனா அதுவும் ஒரு ஆர்மி மேனை பெருமைப்படுத்துகிற கதை தான். அந்த விதத்தில் சிவகார்த்திகேயனுடைய அமரன்கிறது எனக்கு இந்த மாதிரியான கேள்விகளை எழுப்புது. இப்படி வருமோ, அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கும்னு எப்படி கொண்டு போயிருக்கிறாருங்கிறது இயக்குனருடைய சாமர்த்தியங்கிறது படம் வெளியிருந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்புறம் படத்துல வந்து இவங்க அந்த வழக்கம் போல டெரரிசத்தை எப்படி வரையறுக்கிறாங்க, தீவிரவாதம் எப்படி காமிக்கிறாங்க, காஷ்மீர் தேசிய இன மக்களை எப்படி காண்பிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து படம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதை பேச முடியும். பொதுவாக இந்த மாதிரி படங்கள் வந்து மணிரத்னம் இந்த மாதிரி ஆட்கள் எடுத்த படங்கள் எல்லாமே இந்திய நாட்டினுடைய பூர்வீக குடிகளை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி இருந்திருக்குங்கிற விஷயங்களை நம்ம பல முறை பேசியிருக்கோம். பட் இந்த படத்துல அவங்க எப்படி காண்பித்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். sivakarthikeyan இந்த அரசியல்லாம் தெரிந்தவராகத்தான் இருப்பார். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மீதான அடக்குமுறை இந்த அரசியல்லாம் ஓரளவு தெரிஞ்சவரா இருப்பார்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த படத்துல அதை எப்படி அவங்க டேக்கிள் பண்ணியிருக்காங்க, எப்படி அந்த விஷயங்களை கொண்டு போயிருக்கிறாங்க சரியான அரசியலை அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். எப்படியாக இருந்தாலும் சிவகார்த்திகேயனை பொறுத்தவரையும் அவருடைய இமேஜை வேற ஒரு கட்டத்துக்கு அவருடைய ஃபேஸையே மாத்துது.
அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப வடிவேலை பத்தி ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த இம்சி அரசன் படத்துல சார் அந்த நகைச்சுவையா இருக்கக்கூடிய மன்னன் கேரக்டர், புலிகேசி கேரக்டர் நீங்க நடிச்சது எங்களுக்கு ஆச்சரியம் இல்லை. இன்னொரு கேரக்டர் எஸ்எஸ்ஆர் மாதிரி பேசுவார், நல்ல தமிழ்ல எஸ்எஸ்ஆர் மாதிரியே கெட்டப்ப, குதிரை உடல்வாகு இதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸா இருப்பார். ஒரு துளி கூட நகைச்சுவை கிடையாது, கோமாளித்தனம் பண்ண மாட்டார், அவ்வளவு கெத்தா இருப்பார். அந்த கேரக்டர் எப்படி சார் வடிவேலு மாத்துனீங்க? ஏன்னா வடிவேலு அப்படியே மாறி இருப்பார். வடிவேலுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கும். இப்போ மாமன்னன் படத்துல பாருங்க, வடிவேலு அப்படியே இமேஜ் மாறி இருக்கும். ஒரு காமெடி நடிகருங்கிற அந்த இமேஜையே நம்ம மறந்துட்டு பார்க்கணும். அப்படி ஒரு நடிகன் தான் இதுக்கு வரிய வைத்திருந்த இமேஜை மக்கள் மத்தியில் மறக்கடிக்கிற செய்யற அளவுக்கு ஒரு கதாபாத்திரம் நடிச்சா அது உண்மையிலே அந்த நடிகனுடைய வெற்றி. sivakarthikeyan அப்படி ஒரு புது ஒரு பரிணாமம் இந்த படத்துல எடுத்திருப்பார் அப்படிங்கிறது ட்ரெய்லரை பார்க்கவும் தெரியுது. பார்ப்போம் படம் ஒட்டு மொத்தமா கதையா, ஸ்கிரிப்டா, சிவகார்த்திகேயனுடைய புது வடிவம் இதெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். கமலஹாசன் தயாரிச்சிருக்காருன்னா கண்டிப்பா அவரு கமர்ஷியலாகவும் யோசிச்சிருப்பாரு, கான்செப்டாகவும் யோசிச்சிருப்பாரு. பார்ப்போம் இந்த தீபாவளிக்கு அது எவ்வளவு பெரிய முக்கியமான படமா வருதுங்கிறது படம் வந்ததுக்கு அப்புறம் தெரியும். ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள், நமக்கு நமக்கு ஏற்பட்ட தாக்கங்கள், நம் சில விஷயங்களை ஒப்பிட வேண்டியிருந்தது, அதைத்தான் நான் தந்திருந்தேன். பார்ப்போம் அமரன் சரவடியா வெடிக்குமா அப்படிங்கிறத தீபாவளி அன்னைக்கு தான் நம்ம பார்க்க முடியும். இது மாதிரியான பல்வேறு சினிமா செய்திகள், சினிமா குறித்த பரிணாமங்கள், சினிமாவை எப்படி பார்க்க வேண்டும், சினிமா சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம்னு பல்வேறு விதமான செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும். உரையாடல்கள், நேர்காணல்களை நீங்க தொடர்ச்சியா பார்க்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.